Hello friends, இன்றைக்கி நம்ம ஒரு காம்போ ஃபார் லஞ்ச் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து சிறுபயிறு குழம்பும் நெத்தலி ஃப்ரையும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சிம்பிள் லஞ்சை வந்து இந்த ரெண்டு வச்சு ஈஸியாக முடிச்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். நான் சிறுபயிறு குழம்பு வைக்கிறதுக்கு 1 மணி நேரம் சிறுபயிரை வந்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு நம்ம இனி குக்கரில் வந்து சிறுபயிரை ஆட் பண்ணிடலாம். இப்போ நான் குக்கரில் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு 6 பல் பூண்டு வந்து உரித்து ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா ஒரு 10 சின்ன வெங்காயம் இதில் ஆட் பண்ணுறேன். பிறகு 2 பச்சை மிளகாய் இதில் வந்து முழுசாகவே போட்டுடுறேன். 2 தக்காளி நல்லா பழுத்தது சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு 4 விசில் வச்சிடலாம். 4 விசில் வைக்கும்போது நமக்கு கரெக்டான பதத்துக்கு நமக்கு சிறுபயிறு வெந்து வரும். பாருங்கள், இப்போ நல்லா குக்கர் விசில் எல்லாம் போயிருச்சு. நம்ம சிறுபயிறு வந்து நல்லாவே வெந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், நல்ல தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இனி ஒரு பேன் எடுத்து பேன் நல்லா சூடாக வச்சிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் வந்து சூடானதும் நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு வெடிக்க விட்டுறலாம். கடுகு வெடித்ததுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் ஜீரகம் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஜீரகம் கொஞ்சம் ஃப்ரை ஆகி வரும்போது நான் 10 பல் பூண்டு எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி இதில் சேர்க்குறேன். இப்போ பூண்டு வந்து அந்த ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா அந்த எண்ணெயில் வதங்கட்டும். அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வந்து எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்க்குறேன். இந்த வெங்காயத்துக்கு கூட கருவேப்பிலை இருந்ததுன்னா கருவேப்பிலை இலைகள் ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து நம்ம இந்த கறிக்கு ரொம்பவே மணத்தை கொடுக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம மசாலா சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி இதில் ஆட் பண்ணி விட்டுருங்க. அப்போ வெங்காயத்துக்கு கூட நல்லா மசாலா மிக்ஸ் ஆகட்டும். மசாலா தூளுடைய வாடையெல்லாம் போகிறது வரைக்கும் நம்ம ஸ்டவ்வை சிம்லே வச்சு நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச சிறுபயிரை இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகட்டும்.
அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிடலாம். நான் வந்து இங்கே 1 கப் தண்ணி இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த சமயத்தில் நம்மளோட குழம்புக்கு எவ்வளோ தேவையோ உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இதை ஒரு மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். குழம்பு நல்லா கொதி வந்ததும் நம்ம ஒரு கால் மூடி தேங்காய் நல்லா மை மாதிரி அரைச்சி வச்சுட்டு இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணும்போது இந்த சிறுபயிறு குழம்புக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் நம்ம தேங்காய் பால் வந்து கடைசியாக கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். அவ்வளோதான், நம்ம சிறுபயிறு குழம்பு ரெடி ஆயிருச்சு. இனி நம்ம நெத்தலி ஃப்ரை வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நெத்தலி மீன் ஃப்ரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டோம். பார்த்தாலே நமக்கு வந்து சாப்பிடணும்னு தோணும். சரி, எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஃப்ரெஷ் நெத்தலி வந்து க்ளீன் பண்ணி சூப்பராக எடுத்து வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணுறேன். அடுத்து 1/4 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணுறேன். அடுத்தது 1/4 டீஸ்பூன் மல்லிப்பொடி ஆட் பண்ணுறேன். அப்புறமா தனி மிளகாய்த்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அது காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடுதல் இல்லைன்னா குறவாக ஆட் பண்ணிடலாம். இனி மசாலா கூட நம்ம மீனை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மசாலா மீனில் எல்லா பிளேஸ்லேயுமே படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஃப்ரை ஆகும்போது நமக்கு நல்லா இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மேரினேட் பண்ணிடலாம். அப்படியே 10 நிமிஷம் வச்சுருங்க. அப்போ நம்ம மசாலா எல்லாம் நல்லா மீனில் பிடிச்சி ஃப்ரை பண்ண ரெடியாக இருக்கும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் நல்லா இதாயிருச்சு. இனி நம்ம ஒரு பேன் எடுத்து தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் சூடான பிறகு நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு நெத்தலி மீனை வந்து நம்ம அதில் போடுறோம். எண்ணெயில் நெத்தலி மீன் ஃப்ரை ஆகி வேகிறதுக்காக ஒரு மூடி போட்டு மூடிடலாம்.
சிம்லே இருக்கட்டும், ரொம்ப ஹை ஃப்ளேம் வந்து வைக்க வேண்டாம். இப்போ நமக்கு அடியிலெல்லாம் நல்லா வெந்திருக்கும். இனி லைட்டாக வந்து இந்த மீன் எல்லாத்தையுமே ஒரு திருப்பி திருப்பி போட்டு நமக்கு வந்து ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்போது ரெண்டு சைடுமே ஈக்குவலாக நமக்கு ஃப்ரை ஆகி கிடைக்கும். பாருங்கள், சூப்பராக நம்மளோட நெத்தலி ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆயிருச்சு. இனி சூடாக நம்ம ரைஸ் கூட நம்ம சிறுபயிறு குழம்பும் நம்ம நெத்தலி ஃபிஷ் ஃப்ரையும் வச்சு சூப்பராக ஒரு லஞ்ச் வந்து முடிச்சிடலாம்.
எல்லாத்தையும் மறைச்சிட்டேன்.
ரொம்பவே ஈஸி அண்ட் ஹெல்த்தி லஞ்ச் வந்து சிம்பிளாக நம்ம கேரளா ஸ்டைல், கேரளா கன்னியாகுமரி ஸ்டைலில் வந்து சிம்பிள் லஞ்ச் வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.